அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார். ஓரிரு தினங்களாக ஒரு வீடியோ வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அதாவது விஜய் திரைப்பட நடிகர் விஜய் அவர்கள் அவர் ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த இயக்கத்தின் சார்பாக என்ன பண்றாரு அப்படின்னா, நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு 10th +2 மாணவ மாணவிகளுக்கு ஒரு சான்றிதழும் அதே போன்று சால்வையும் என்ன செய்யறாருன்னா போத்தி சான்றிதழை கையில் கொடுத்து சால்வையை போத்தி வழங்குறார். இப்படி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல எல்லா மாணவிகளும் நாங்கள் அந்த வீடியோ ஃபுட்டேஜை உங்களுக்கு காட்டுறோம், நீங்களும் பாருங்க.
இது ஒரு ஐயா ஒரு அவங்களுடைய பொண்ணோட வாங்குறாங்க, பேசுகிறாங்க, அதோட ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்த பிறகு அவர் நலம் விசாரிக்கிறாரு, அதோட அனுப்பிடுறாரு. சால்வை கீழே விழுகுது, அதை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அடுத்த காட்சி தான், இதுக்கு அடுத்த காட்சி தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான காட்சி. சால்வை விரிக்கிறாரு, அந்த பெண் வர்றாங்க. வேணாம் கையில் கொடுங்க அப்படின்றாங்க. என்னன்னு கேட்குறாரு, இல்லை கையில் கொடுங்க அப்படின்றாங்க. உடனே விஜய் கையில் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் அவர் கை கொடுக்குறாரு, அவருடைய தகப்பன், அந்த பெண்ணுடைய தகப்பன் கை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தோளில் கை போடவே இல்லை விஜய். மற்றவங்களாம் தோளில் கை போடுறாரு மற்ற பெண்கள் இடத்துல. இந்த இதில் வந்து ஆண் இடத்துல தான் தோளில் கை போடுறாரு. சான்றிதழ் வாங்குறாங்க. அதோட அவங்க அம்மா என்னமோ பேசுகிறாங்க. பேசின பிறகு சரி இருங்க அப்படின்ட்டு சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு பிறகு என்ன செய்கிறாங்கன்னாக்கா சான்றிதழை பிடிக்கிறாரு. அதோட போயிட்டுறாங்க, ரெண்டாயிரம் கிளம்பிடுறாங்க.
அப்படி வழங்கக்கூடிய சமயத்துல பல மாணவ மாணவிகள் வர்றாங்க. வந்து விஜய் கையால என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க சால்வையை போத்துறாங்க. அவங்க சில விஷயங்களை சொல்றாங்க. இவர் இருங்க சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது அரசியலுக்காக சொல்றாரா, ஓட்டு வாங்கணுங்கிறக்காக சொல்றாரா, மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கணுங்கிறக்காக சொல்றாரா, அடுத்து முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறக்காக சொல்றாரா அப்படிங்கிறது என்பதெல்லாம் வேறு. போதைப் பொருளை பத்தியும் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா போதை, ஏன்னா இவர் தான் வந்து விஜய் சொல்றாரு போதைப் பொருளுடைய புழக்கங்கள் அதிகமா இருக்கு, எனக்கே பயமா இருக்கு என்று சொல்லி விஜயே போதை பொருளை வந்து இப்போ சமீபத்தில் வந்த படத்துல கூட ஊக்குவிக்கிற மாதிரி தான் பாடல் நடந்துச்சு. என்ன அண்டாவில் கொண்டாடா ஊத்தி அடிப்போம்னு சொல்லி பாடல்கள் பூராமே சிகரெட் அடிச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு கேட்டால் நாங்கள் நடிக்கிறக்கா செஞ்சோம், அதை வந்து ஒரு சும்மா ஒரு கேரக்டர் நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து போன பேட்டியில சொன்னார். அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதையும் சொல்றாரு. அப்ப மாணவ மாணவிகளுக்கு வழங்குற போன வருஷம் இதே மாதிரி அவங்களுடைய இயக்கம் சார்பாக என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா விருது வழங்கினாங்க. அப்போ ஒரு புள்ள தலைவா நீங்க தான் தலைவன் சொல்லி பேசி பிடிச்சி, அதுக்கெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அதையும் நீங்க போய் பாருங்க. அப்ப ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க என்ன பண்றாங்கன்னாக்கா கடவுளுடைய அளவிற்கு உயர்த்தி பார்க்கக்கூடிய அளவிற்கு என்ன அவருடைய பேசணும், அவரோட நெருங்கணும், அவரோட தொடணும், அவரோட பழகணும், அதை சாதாரணமாக எண்ணக்கூடிய அளவிற்கு. ஏன்னா அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் காலில் விழுகிறது, கையெடுத்து கும்பிடுறது, சால்வையை வாங்குறது, இதெல்லாம் வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா அது ஒரு பெருசா தெரியாது அவங்களுக்கு, சாதாரண. இஸ்லாம் அப்படின்னு பார்த்தா அவர் 1000 தான் விஜயா இருந்தாலும் அந்த மன்றத்திற்கு தலைவராக இருந்தாலும் அவர் ஒரு பெண்ணுக்கு அந்நியான். அவர் பல பெண்களை தோல்ல கையை போட்டிருப்பாரு, தொட்டிருப்பாரு, என்ன அவருக்கு சர்வசாதாரணம். ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அது சர்வசாதாரணம் கிடையாது.
அப்போ ஒரு அந்நிய ஆண் வந்து இவரை ஒரு அந்நிய ஆண் வந்து ஒரு இஸ்லாமிய பொண்ணோட பேசும்போது உரையாடல் மாத்திரம்தான் எல்லாருக்கும் முன்னாடி செய்யணும். அப்ப அந்த இடத்துல நீங்க பார்க்கலாம், ஒரு சில முஸ்லீம் பெண்கள் என்ன செய்யறாங்கன்னாக்கா விஜயை தோல்ல கையை போட்டு போட்டோ எடுக்கிறாரு, சால்வை போத்துறாரு, வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த முஸ்லீம் அறியாத, இஸ்லாத்தை ஒழுங்காக அறியாத மக்கள், இன்னும் சொல்ல போனா ஒரு புள்ள வேணான்னு சொல்லுது, வேணாம் சால்வை எனக்கு போத்த வேணாம், எங்க அம்மாவுக்கு போத்துங்க அப்படின்னு சொல்லுது. அவங்க அப்பங்காரன் என்ன பண்றாரு, இல்ல மகளுக்கு போத்துங்க உங்க கையால, அதை கௌரவம்னு. அப்ப அப்பனே சொல்லும் போது போத்துங்க தோல்ல கையை போடுங்கன்னு சொல்லும் போது அதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. இருந்தாலும் வேற வழி இல்லை. தகப்பனே ஸ்டேஜ்ல 1000 பேருக்கு மத்தியில சொல்லும் போது என்ன பண்ண முடியும், அந்த புள்ள அதுக்கு உடன்பட்டு போத்தி கொண்டு செல்கிறது. ஆனால் ஒரு பெண் அங்கிருந்து ஹிஜாப் அணிந்து வர்றாங்க. வரும்போது விஜய் வந்து போத்த வரும்போது இல்லை எனக்கு போத்தாதே கையில கொடுங்க அப்படின்றாங்க. கையில கொடுங்கன்னு சொன்ன உடனே விஜய்க்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஸ்டேஜில் கேட்குறாங்க, சரி ஓகேன்ட்டு கையில கொடுத்துட்றாரு. அந்த ஸ்டேஜிலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிடும். கையில கொடுத்துட்டு தோல்ல கையை போடாதீங்கன்னு அந்த பொண்ணு சொல்லலை, ஆட்டோமேட்டிக்கா அவர் புரிஞ்சுக்கிறாரு. ஆட்டோமேட்டிக்காவே அவர் என்ன செய்யறாருனாக்க புரிஞ்சுக்கிட்டு தோல்ல கையை போடாம சான்றிதழை மட்டும் கையில கொடுத்து போட்டா பிடிச்சிட்டு சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இன்னொரு ஒரு பொண்ணு மாற்று மத சகோதரி, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தோல்ல போட்ட கையை தட்டி விட்டு, சரி தட்டி விடுறாங்க வேணாம்னு நினைக்கிறாங்கன்னு தான் கையில கோர்த்துக்கிறாங்க. இன்னொரு கையோட, விஜயோட கையோட கோர்த்துக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறாங்க. சில பேர் இந்த இப்படிலாம் போஸ்ட் கொடுக்குறாங்க. இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அந்த பெண்மணி செய்த அந்த காரியம், நீ எவ்வளவு பெரிய பணக்காரனா வேணாலும் இரு, எவ்வளவு பெரிய பேர் புகழ் அந்தஸ்து வேணாலும் இருக்கட்டும், உனக்காக மக்கள் ஏங்கட்டும், உன் கண்ணசைவிற்காக காத்து கிடக்கட்டும், நீ பல்ல காட்டுறதுக்காக எல்லாரும் கைதட்டட்டும், நீ என்ன சொன்னாலும் அதை வந்து டைலாக் நினைக்கட்டும், உன்னை உள்ளத்துல ஏந்தி வைக்கட்டும். ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து அந்நியான் தான் நீ என்பதை அந்த இடத்தில் தெல்ல தெளிவாக நிரூபித்த ஒரு பெண். உண்மையிலேயே அது அனைத்து பெண்களுக்கும் இன்றைக்கு சினிமா மோகத்தில் சீரழிந்து கொண்டு இன்றைக்கு விஜய் விஜய்னு விஜய்க்கு போஸ்ட் அடிச்சு ஒரு பொண்ணு ஒட்டினாங்க என்ன பிறந்த நாளைக்கு, அதுவும் முஸ்லீம் பெண் தான். அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அதை வேணா போய் பார்த்துக்குங்க. அப்ப அப்படியான ஒரு காலச்சூழல்ல விஜயினுடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் இப்படி செய்யக்கூடிய இப்படியும் ஒரு சூழல் நடக்கிறது. இந்த மாதிரியும் ஒரு பெண் இப்படி செய்யும் போது உண்மையிலேயே அத்தனை பேருக்கு மத்தியில கிரௌடுல அதைத்தான் விரும்புவாங்க, நம்ம மேலேயும் கையை போடட்டும், நம்ம தோள் மேலேயும் கையை போடட்டும் என்று சொல்லி எல்லா பெண்களும் அந்த ஒரு நடிகரை வேற இடத்துல தூக்கி கொண்டு வைக்கக்கூடிய அந்த நிலைமையில கூட தூக்கி கீழே போட்டு அவ்வளவுதான். ஆனா அவார்டு வாங்குறதை இஸ்லாம் மறுக்கலை, ஸ்டேஜில் ஏறி அவார்டு வாங்குறதையோ அவார்டு கொடுக்கறதையோ அதை மறுக்கலை. ஆனா ஒரு பெண் எப்படி இஸ்லாமிய மரபோடு நடந்து கொண்டாள் என்பதை அந்த இடத்திலே நிரூபித்திருக்கிறாள். அதே போல இன்னொரு பையன் திருமறை குரானை விஜய்கிட்ட கொடுத்துட்டாரு. திருமறை, இதுவும் பெரிய சிறப்பான ஒரு நிகழ்வு. திருமறை குரானை யாருமே வந்து அந்த ஸ்டேஜில் அவர் சான்றிதழை கொடுக்குறாரு, இவர் சான்று பகிர்க, இவர் வந்து என்ன செய்றாரு, அவர் சான்று பகிர வேண்டும் என்பதற்காக திருமறை குரானை விஜயினுடைய கையில கொடுக்குறாரு. இது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு. அப்ப அந்த திருமறை குரானை பார்த்து படித்து, ஏன்னா இஸ்லாத்துக்கு எதிராக விஜய் வந்து படம்லாம் நடிச்சிருக்கிறார், 2 படம் நடிச்சிட்டாரு.
துப்பாக்கிங்கிற படத்துல இஸ்லாமியர்களை ஸ்லீப்பர் செல்ஸாக காட்டினார். அதே போன்று பீஸ்டுங்கிற அந்த வேஸ்ட் படம் வந்துச்சு. அதுக்கு வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா இஸ்லாமியர்களை துரத்தி துரத்தி உமர் ஃபாரூக் நான் விடவே மாட்டேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் என்ன செஞ்சாருனாக்க முஸ்லிம்களை வந்து தீவிரவாதிகளாக தாடி வைத்த தலப்பா கட்டிய ஜிப்பா போட்ட அந்த ஒரு பாவம் ஒரு வயதான முதியவரை துரத்தி துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு நபராக தீவிரவாதியாக காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு தான் பீஸ்ட் படத்துல இருந்துச்சு. பீஸ்ட் படம் ஊத்திக்கிருச்சு. அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், நீங்க போய் பார்த்துக்குங்க. அந்த அளவிற்கு விஜயினுடைய காசு கொடுத்தா கூவுவார், நடிப்பார், அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் அவர் செய்து கொண்டிருந்தார். அப்படியான ஒரு செய்யக்கூடிய அந்த விஜய்க்கு திருமறை குர்ஆன் அன்பளிப்பாக அந்த மாணவர் வழங்கியது என்பது வரவேற்கத்தக்கது. வாழ்த்துக்கள். இப்படித்தான் செய்யணும். ஏற்கனவே காரைக்குடியில ஒரு முறை வந்து அண்ணாமலை, பாஜகனுடைய மாநில தலைவர் அண்ணாமலை நடந்து வரும்போது திருமறை குர்ஆன் ஒருத்தர் கொடுத்தாரா இல்லையா? ஏன்னா அவர் படிக்கலாம், படிக்காம இருக்கிறது ரெண்டாவது. சில பேர் வந்து தூக்கி போட்டுருவாங்க, சில பேர் மூலையில போட்டுருவாங்க, சில பேருக்கு அந்த சிந்தனை வந்து அதை எடுத்து படித்தார்கள் என்று சொன்னார் நாளைக்கு அவருக்கு ஹிதாயத்து நடிகர் விஜய் அவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்பட்டால் அல்லது ஏற்காவிட்டாலும் இஸ்லாத்தை தவறா நம்ம சித்தரிச்சு படம் எடுக்கக்கூடாது. எவ்வளவு காசு கொடுத்து எடுத்தாலும் எவ்வளவு காசு கொடுத்தாலும் நம்ம நடிக்கக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு விஜய் வந்தார் என்று சொன்னால் அந்த நன்மை அனைத்தும் அந்த மாணவருக்குத்தான் போய் சேரும். அப்ப இப்படியான ஒரு விஷயத்தை தான் என்ன செய்ய வேண்டும், இஸ்லாமியர்கள் எங்கு சென்றாலும் சரி இஸ்லாத்தை எங்குமே நாம் விட்டுக் கொடுக்க கூடாது. அவார்டு தேவையில்லையா தூக்கி போட்டுற வேண்டியது, சால்வை தேவையில்லையா அந்த இடத்துல ஸ்டேஜை விட்டு இறக்குறாங்களா, ஹிஜாப் போட்டா ஏறக்கூடாதுன்னு சால்வை ஒரு இடத்துல சொன்னாங்களே இல்லையா, ஹிஜாப் போட்டா நீங்க ஸ்டேஜ் ஏறக்கூடாது, நீங்க வந்து மார்க்கத்தை கடைபிடித்துக் கொண்டு இருந்தால் நீங்கள் ஸ்கூலுக்கு வரக்கூடாது என்று சொல்லி ஹிஜாபிற்கு எவ்வளவு பெரிய தடைகள் வந்ததும் அந்த தடைகளை எல்லாம் உடைத்திருந்து ஹிஜாப்பை போட்டு நான் இஸ்லாத்தை கடைபிடிப்பேன், தோல்ல கையப்பட விடமாட்டேன் என்று சொல்லி அழகிய முறையில் எனக்கு சால்வையும் போத்தக்கூடாது, கையில கொடுத்துருங்க என்று சொல்லி அதை கௌரவமாக அதை கிரீடமாக நினைக்காமல் அது தரைக்குறைவாக நினைத்து அந்த பெண் செய்த காரியம் என்பது சிறப்பிற்குரியது. அதே போன்று திருமறை குர்ஆனை அந்த மாணவர் கொடுத்தது என்பதும் சிறப்பிற்குரியது. இது போன்றுதான் எங்கு சென்றாலும் இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள வேண்டும் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.